ஹே கைஸ், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ரோபோ சங்கர் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து திடீர்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்ததாகவும் உடனே அவரை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சீரியஸாக இருக்கார், ஐசியூவில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் அண்ட் நியூஸ் சேனலில் வந்து நம்ம பார்த்துருந்துருப்போம். ஸோ அவரோட உடல்நிலை நல்லா தான் இருக்குது, அவர் ரெக்கவர் ஆகிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி சைட்லேருந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேள்விப்பட முடியுது. அவருக்கு வயசு நாற்பத்தி ஆறு தான் ஆகுது. அவருக்கு ஆல்ரெடி வந்து மஞ்சக்காமால வந்து வந்திருந்தது. ஸோ அப்போ வந்து நாற்பத்தஞ்சு கிலோ வந்து வந்திருந்தார். நூற்றி இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து அந்த அளவுக்கு வந்து அவர் உடல் வந்து ரொம்பவே வந்து மெலிஞ்சு காணப்பட்டிருந்தார். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பல ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி செப்டம்பர் செவன்டீன்த் எட்டரை அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ சங்கர் அவர்கள் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தியடைய நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிப்போம்.